அனைவருக்கும் வணக்கம். INRAIYA PANCANKAM பார்ப்போம். நம் பஞ்சாங்கம் திருக்கணித வாயிலாக கணித்த பஞ்சாங்கம். இன்றைய தேதி 28ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு, சூரிய அஸ்தமனம் 7:23க்கு. இன்றைய திதி வளர்பிறை சதுர்த்தி. வளர்பிறை சதுர்த்தி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி 29ஆம் தேதி அதிகாலை 1:54க்கு முடிவடைந்து பஞ்சமி ஆரம்பமாகும். நட்சத்திரம் பூரம். பூர நட்சத்திரம் இரவு 8:05க்கு முடிவடைந்து உத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:14 8:15 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 4:21 5:22 வரை. இரவு வேளையில் 7:23 8:54 வரை. ராகு கால நேரம் காலை 8:45 10:16 வரை. யமகண்ட நேரம் காலை 11:47 மதியம் 1:19 வரை. கூலிகன் மதியம் 2:50 4:21 வரை. சந்திராஷ்டம ராசி மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 29ஆம் தேதி அதிகாலை 2:30க்கு சந்திராஷ்டமம் முடிவடைந்து கும்பராசி அன்பர்களுக்கு அதே வேளையில் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி மற்றும் சதுர்த்தி விரதம். விசேஷமான நாள். மூன்று நல்ல விஷயங்கள் ஒரே நாளில் வருகிறது. அனைவரும் அவர் அவருக்கு வழிபாடு முறைகளில் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். இது ஆடி மாதமே ரொம்ப வழிபாட்டுக்குரிய மாதமாக கருதப்படுகிறது. நம்ம முன்னோர்கள்லாம் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய பதிவுகளையும் சில பதிவுகளை நான் போட்டிருக்கிறேன். எல்லாரும் இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு நன்மை அடைய வேண்டும், வழிபாடுகள் செய்து இறையருள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்ம அடியனுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.